ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 28 முதல் அக்டோபர் 4ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றியுடையவராக இருப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? ராசிநாதன் நிலை எப்படிங்க இருக்குது? 11ஆம் இடத்துல இருக்கார் ராசிநாதன், சூப்பர். 11இல் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ கேதுவும் 11இல் இருக்கார், அவரும் நல்லதே செய்வார். சுக்கிரனும் 11இல், ராசிநாதன் 11இல் இருப்பது சந்தோஷம், அளவிட முடியாத அளவுக்கு சந்தோஷத்தில் மிதக்க போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. நினச்ச காரியம் கைகூடி வரப்போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாத விஷயங்கள் கூட நடந்தேற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது நடைபெறப் போகிறது. மற்ற கிரகங்களுடைய நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மைனஸ் அப்படின்னு சொன்னாலும் கூட குரு பார்வையில் இருக்கார். அப்போது பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கணும், பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் பிரச்சனை வரணும், அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை யாராவது பண்ணால் கூட நீங்கள் போய் அதை சரி பண்ணிடுவீங்க. எது தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். பிள்ளைகளுடைய பிரச்சனைகளும் எளிதில் சால்வ் ஆகிவிடும் குரு பார்வையில் இருக்கிறதால. சந்தோஷமாக இருப்பீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடியவர்கள் அதிகப்படியான ஒரு சந்தோஷத்தில் மிதக்கக்கூடிய ஒரு வாரம் இது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். சரி, ராசிநாதன் நல்லா இருக்கார். தொழில் துறை எப்படி இருக்கிறது, உத்தியோகம் எப்படி பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இப்போது 10ஆம் இடத்து அதிபதி சந்திரனை நம்ம மையமாக வச்சு பார்க்கும் பொழுது முதல் 2 நாள் தாங்க தொழிலில் வந்து ஒரு ஸ்லோவாக இருக்கும். தொழில் சரியாக போகாது முதல் 2 நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் ஏன் தொழில் சரியாக போகாதுன்னா விருச்சிகத்தில் நீச்சம் அடைகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் 10க்குடையவர் 2ஆம் இடத்துல. அதனால் அந்த 2 நாள் கொஞ்சம் தொழில் ஒரு நலிவடையக்கூடிய ஒரு நிலை, சரியாக பிக்கப் ஆகாது, நல்ல லாபத்தை பெற்று தராது. தொழிலில் சில சிரமங்கள், சங்கடங்கள் சந்திக்க வேண்டிய சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட தனுசுக்கு 2 நாள் போய் தனுசில் போய் குரு பார்வையில் இருக்குது. அதுக்கப்புறம் மகரத்துக்கு போனாலும் 4ஆம் இடம், அப்புறம் 5ஆம் இடத்துலையும் சந்திரன் போய் குரு பார்வையில் இருக்கார். அதிகபட்சமாக குரு சந்திர யோகம் ஏற்படுவதால் 10ஆம் இடத்து அதிபதியை குரு பார்ப்பதாலும் 10 குடையினுடைய நிலை சிறப்பாக இருப்பதாலும் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு வாரம் இது. உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல ஒரு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் மேலதிகாரி, சக ஊழியர்கள் இவங்கெல்லாம் அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு தருணம், சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதா இருக்கிறது. 10ஆம் இடம் செழுமையாக இருந்தால் தான் 11ஆம் இடம் இன்னும் சிறப்பாக இருக்கும். 11இல் ராசிநாதன் இருக்கிறார். அளப்பரிய ஒரு வருமானத்தை பெறப்போகிறீர்கள். சுக்கிரன் லட்சுமி கடாட்சிங்க. 11இல் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பொருளாதாரத்தில் சுபீட்சம் பெரிய அளவுக்கு வரப்போது, கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த சினிமா இண்டஸ்ட்ரி நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அந்த யூனிட்டுக்கு அதாவது சமையல் கேட்ரிங் பண்ணி கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைகிறது. அது மட்டுமல்ல, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் எத்தனையோ இன்று இருக்குது. மியூசிக் இன்ட்ரெஸ்டாக இருந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். நாடகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக டெக்னீஷியன்களுக்கு ஒரு நல்ல நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க. அப்போ நடிகர் நடிகைகள் ஆக்டர்களுக்கெல்லாம் இருக்காதானா எல்லாருக்கும் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழுக்குடைய செவ்வாய் ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்கிறார். வாழ்க்கை துணைவியார் அல்லது அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய, மனம் விட்டு பேசக்கூடிய, ஈகோ விட்டு கொடுத்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம், தருணம். குரு பார்வையில் இருக்கிறது செவ்வாய் பகவான். அப்போது செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பூமி காரகன். பூமி காரகன் சிறப்பாக குரு பார்வையில் குரு மங்கள யோகம் பெறுவதால், அது மட்டுமல்ல, அங்கிருந்து நாலாம் பார்வையாக நாலாம் வீட்டை மகரத்தை பார்க்கிறார் துளாராசி. அப்போது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்க போகிறது. ஒரு காலி மனை வாங்க போகிறீங்க, இல்லை வீடு காலி மனையில் இருக்குது வீடு கட்ட போகிறீங்க, இல்லை ஃப்ளாட்டு வாங்க போகிறீங்க, இப்படி ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடம் என்று சொன்னாலே பூமி சம்பந்தப்பட்ட விஷயம். அதில் இங்கே செங்கல் சூளை இதெல்லாம் போட்டு செங்கல் இது பண்ணுறாங்க பாருங்கள், ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க பாருங்கள். அப்புறம் இந்த ஜல்லி ப்ரொடக்ஷன் பண்ணுற இடம், வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், அதுக்கப்புறம் மர வியாபாரம், மற்றபடி ஹார்ட்வேர்ஸில் வேலை பார்க்குறவங்க, ஹார்ட்வேர்ஸ் நடத்தி கொண்டிருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம். எலக்ட்ரிசிட்டியில் அதாவது இபி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப அற்புதமான காலம். டெக்னீஷியன்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுவீர்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தாராளமாக போகலாம். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும், குறை இல்லை. மற்றபடி 6இல் சனி இருந்தாலும் குரு அதாவது 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக அறிமுகம் இல்லாத இடம் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். ஒயில் ட்ராவலிங், நீங்கள் ட்ராவலிங் போகிறீங்க, பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறீங்க, இல்லை காரில் எதில் போனாலும் நீங்கள் உங்கள் உடைமைகளை சரிபார்த்து எடுத்து செல்லுங்கள். வழியில் ஏதாவது நீங்களே மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை மற்றவர்களால் களவு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஆனால் 9இல் குரு பகவான் எது எப்படி இருந்த போதிலும் குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் உங்களுக்கு இந்த வாரம் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இந்த 11க்குடைய சூரியன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார், சனி பார்வையில் இருக்கிறார். அரசாங்கம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இடர்பாடுகள் வரும், பிரச்சனைகள் வரும். வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, தொழில் பண்ணுற இடத்துல பிரச்சனை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது வேலை பார்க்குறவங்களுக்கு. அரசு இதில் அலுவலகத்தில் வேலை பார்க்குறது ஏன்னா சூரியனை சனி பார்க்கிறது. தந்தைக்கும் ஒரு திருப்தி இருக்காது, பிரச்சனைகள் வரும். ஆனால் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அதையெல்லாம் உடைத்தெறிந்து, ஏன்னா ராசிநாதன் 11இல் இருப்பதாலும் இந்த 9க்குடையவன் ராசியில் வந்து அமர்ந்து குரு பார்வை பெறுவதாலும், அதனால தான் சொன்னோம் குருவருளும் திருவருளும் நிறைந்து இருக்கிறது அப்படின்னு. மொத்தத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. 10க்குடையனுடைய நிலை, சனி பகவானுடைய நிலை மிக மிக அற்புதம். அதனால் 10க்குடைய சந்திர பகவானுடைய நிலை மிக மிக அற்புதமாக இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குரு பார்வையில் அதிகபட்சமாக இருக்கார். அப்போ தொழிலில் வந்து எந்த இடர்பாடுகள், எந்த இன்னல்கள், இடையூறுகள் வந்தாலும் அதை தடை தெரிந்து தொழிலில் ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு காலம்.
தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, அரசாங்கத்தில் பணிபுரியும் அன்பர்கள் எல்லாருக்குமே ஒரு உயர்வான நேரம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதாவது உங்களுக்கு என்னென்ன இன்சென்டிவ், அரியர்ஸு, போனஸு, டிரான்ஸ்ஃபரு எதுக்காக நீங்கள் காத்துட்ருக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் பண வரவு இருக்கும், திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகளுடைய நிலையும் சிறப்பாக இருக்குது. இந்த வாரம் இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் 11இல் இருப்பதால் ஒரு ஸ்பெஷலான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். நோ டென்ஷன், ஒன்லி சந்தோஷம், மன நிறைவு, இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். சமூகத்தில் உங்களுடைய நிலை மிக உன்னதமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு சாதிக்கும் வாரம், சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.